எப்படியாவது அதிமுகவை வீழ்த்தி விட்டு இரண்டாவது இடத்துக்கு வந்துடணும் அப்படின்னு பல உள்ளடி வேலைகளை அதிமுகவினரை வைத்து செய்து கொண்டிருக்கிறார். sengottaiyan எம்ஜிஆர் காலத்திலே 77லயே எம்எல்ஏவானவர். நானே அழைத்தாலும் sengottaiyan திமுகவுக்கு வரமாட்டார் அப்படின்னு சொன்ன sengottaiyan பத்தி இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். வணக்கம் தோழர்கள். சமூக வலைத்தளத்துல sengottaiyan அவர்களை அறிவாலயத்திற்கு வருக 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 அப்படின்னு எக்கச்சக்கமான பதிவுகள்ங்க. இன்றைக்கு மாலை sengottaiyan திமுகவில் இணைய போகிறார் அப்படின்னு போட்டு வச்சிருக்காங்க, எக்கச்சக்கமான பதிவு. இந்த நேரத்துலதான் அவசர அவசரமாக கோபிச்செட்டிப்பாளையத்துல, அதாவது sengottaiyanுடைய சொந்த தொகுதியில அதிமுக கூட்டத்தை நடத்தியிருக்கு. அவசர அவசரமாவும் புதிய மாவட்ட செயலாளர் போட்டாங்க இல்லையா, அவர் அவசர கூட்டம் நடத்தியிருக்காரு. sengottaiyanுக்கு எதிராக தீர்மானத்தை நிறைவேற்றி இருப்பதாக அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா சேலத்துல எடப்பாடியாருடைய சொந்த ஊர்ல அதிமுகவினுடைய உறுப்பினர் அட்டை இருக்குல்ல, தூக்கி இப்படி எரிஞ்சிட்டு போயிருக்கிறாங்க. மொத்தமா கிடக்கு அதிமுகவினுடைய உறுப்பினர் அட்டை. பல பேர் கடுப்பாயி காண்டாயி தூக்கி வீசிட்டு போயிருக்கிறாங்க. என்ன நடக்குதுங்க தமிழ்நாட்டுல? அரசியல் சூழல் பரபரப்பா இருக்கு, உங்களுக்கே தெரியும். அதுலயும் அதிமுகவை 50 துண்டா உடைப்பதுல கங்கணம் கட்டி வேலை செஞ்சிட்டு இருக்கு பாஜக. எப்படியாவது அதிமுகவை வீழ்த்தி விட்டு இரண்டாவது இடத்துக்கு வந்துடணும் அப்படின்னு பல உள்ளடி வேலைகளை அதிமுகவினரை வைத்து செய்து கொண்டிருக்கிறது. இது ஆபரேஷன் ஏடிஎம்கே முடிச்சது விட்டாங்க. இப்போ ஆளுக்காள் துண்டு துண்டா கிடக்குறாங்க. நம்ம எடப்பாடியாரை பத்தி உங்களுக்கு தெரியும். தன்னை காப்பாற்றிக் கொள்ள, தன் பதவியை காப்பாற்றிக் கொள்ள, தன் சொத்தை பாதுகாத்துக் கொள்ள, தன்னுடைய இடத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு எந்த எட்ஜுக்கும் போறவர் தான் எடப்பாடியார். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பார்த்தீங்கன்னா பதறி போயிருவீங்க. ஏங்க, எடப்பாடியார அந்த ஏரியாவில வளர்த்து விட்டதே sengottaiyan தாங்க. sengottaiyan தான் எடப்பாடியாரவே வளர்த்து விட்டுருக்காரு. sengottaiyan எம்ஜிஆர் காலத்திலே 77லயே எம்எல்ஏவானவர். இவரெல்லாம் 80கள்ல எம்எல்ஏ ஆயிட்டு குதிக்கிறாரு. நாளா எப்ப தெரியுமா எம்எல்ஏவானே அப்படின்னு குதிச்சிட்டு இருக்காரு. நான் என்ன கேக்குறேன்னா, sengottaiyan இவரை வளர்த்து விட்டவர் மட்டும் இல்ல, ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு ரொம்ப விசுவாசமான ஆளா இருந்திருக்காங்க. ஜெயலலிதா பரப்புரை பிரச்சாரம் பண்றாங்கல்ல, அந்த பரப்புரை பிரச்சாரத்தினுடைய பயண திட்டங்கள் இருக்குல்ல, என்னன்னைக்கு எங்கெங்க பேச போறோம் அப்படின்னு, அந்த பயண திட்ட பணிகளை முழுசா sengottaiyan நம்பிதான் கொடுப்பாங்க. sengottaiyan தான் அதுக்கான ஏற்பாடுகளை செய்வாராம். இன்னைக்கு எங்க பேச போறாங்க, அதுக்கான ஏற்பாடு என்ன நடந்திருக்கு, எந்த அளவுல பாதுகாப்பு ஏற்பாடு இருக்கு, எந்த அளவுக்கு மக்கள் வருவாங்க, என்னென்ன பண்ணணும், ராத்திரி பகலும் சுத்தி அடிச்சு வேலை செய்வாராம். சோ ஜெயலலிதா அவர்களுடைய ரொம்ப நெருக்கமான விசுவாசமான ஒரு தொண்டனாக அவர் பார்க்கப்பட்டிருக்காரு. இடையில கொஞ்சம் வேலை அவர் மேல கோபம்லாம் இருந்துச்சு அந்த அம்மாக்கு. ஆனா அவருக்கு அந்த அம்மா மேல பெரிய மரியாதை இருந்துச்சுன்னு பாக்குறோம். அதே போல அவருடைய லைஃப்லயே மிக முக்கியமானதா ஒண்ணு சொல்றாங்க. என்னன்னா, மதுரையில ஒரு மாநாடு நடத்தியிருக்காங்க ஜெயலலிதா அவர்கள் பீரியட்ல, அதிமுக மாநாடு. அந்த மாநாட்டுல ஒரு பேரணியை ஏற்பாடு பண்ணி ஆயிரக்கணக்கான மக்களை அப்படி நடக்க வச்சு ஹெலிகாப்டர்ல ஜெயலலிதா அவங்கள கூட்டிட்டு வந்து அந்த மக்களை பார்க்க வச்சிருக்கிறார். இது இவர் மேல ஒரு பெரிய அன்பு வர்றதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கு. அவ்வளவு வேலை பார்ப்பாரா, வித்தியாச வித்தியாசமா கட்சி பணிகளை செய்யக்கூடியவர். அதனாலதான் டாக்டர் கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்காரு, நானே அழைத்தாலும் sengottaiyan திமுகவுக்கு வரமாட்டார் அப்படின்னு சொன்ன sengottaiyan பத்தி இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? ஜெயலலிதா அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் விசுவாசமான தொண்டனாக, கட்சிக்காக என்ன வேணாலும் உழைக்கக்கூடிய அடிமட்ட தொண்டனாக இருந்தவரை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இவர் வளர்த்து விட்ட எடப்பாடி தான் மாவட்ட செயலாளர் உட்பட முக்கியமான பொறுப்புகள் தூக்கி எறிஞ்சிட்டு அடிப்படை உறுப்பினராக முத்திர வச்சிருக்கிறார். அதுல இருந்து தூக்குனா இன்னும் பெரிய பிரச்சனை எதிர்கொள்ள வேண்டி வருமோன்னு நினைச்சாரோ என்னமோ, எல்லாத்துலயும் தூக்கிட்டாரு இன்றைக்கு எடப்பாடியார். இன்னைக்கு sengottaiyaனுடைய நிலை என்ன? அவரை கூப்பிட்டு உள்துறை அமைச்சர் பேசுறாரு, நிதியமைச்சர் பேசுறாங்க, கடைசியில அம்போன்னு கை விட்டாங்க. நம்ம எடப்பாடியார் அங்க போயிட்டு வந்த உடனே sengottaiyan வாயை திறக்கல. அவர் என்ன சொல்லிட்டு, 10 நாள்ல நீங்க பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கணும், வேலையை ஆரம்பிச்சிருக்கணும், இல்லாட்டா அந்த வேலையை நான் தொடங்கிருவேன் அப்படின்னு எச்சரித்தவர் அமைதியாயிட்டாரு, எதுவுமே பேசல. அப்ப டெல்லியில இருந்து இவரை பேசக்கூடாதுன்னு சொல்லி வைக்கிறாங்களா, நீங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க அப்படின்னு சொல்றாங்களா, இல்ல நமக்கு எந்த வாய்ப்பும் இல்ல, புடிக்கிறதுக்கு ஒரு புடிமானம் இல்ல இயக்கத்துக்குள்ள அப்படின்றனால அடக்கி வாசிக்கிறாரா அப்படின்னு பெரிய கேள்விகள்லாம் அவரை நோக்கி எழுப்பப்பட்டது. அப்ப அவரே பேசுறாரு, அதிமுக ஜனநாயக கட்சின்னு எடப்பாடியார் சொல்றாரேன்னு sengottaiyan பத்திரிகையாளர் கேட்கும் போது sengottaiyan சொல்றாரு, ஜனநாயக கட்சி தான், ஆனா என் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன அளவுல என்னை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கணும், என்கிட்ட விளக்கம் கேட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கணுங்க. அது எதுவுமே செய்யாம என் கூட பேசாம போற போக்குல எல்லாத்துல இருந்து தூக்குறதுதான் ஜனநாயகமான்னு கேட்டிருக்காரு. கேக்குற கேள்வி கரெக்ட் தானே, இதுவா ஜனநாயகம் அப்படின்னு. இந்த இடத்துலதான் sengottaiyan அவர்களுக்கு எந்த கட்சியில போய் சேர்றதுன்னு ஒரு பெரிய குழப்பம் இருக்குல்ல. உள்கட்சியில எந்த மரியாதையும் இல்ல, உள்கட்சியில தான் வளர்த்து விட்டவனே முதுகுல குத்துறாரு. எடப்பாடியா இருக்கணும் முதுகுல குத்துறது புதுசு கிடையாது. சசிகலாவம்மாவையே முதுகுல குத்த முடியும்னா sengottaiyan எல்லாம் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். எடப்பாடியாருக்கு முதுகுல குத்துறது புதுசோ அல்லது தெரியாத ஒரு விஷயமோ கிடையாது. பக்காவா கன்னிங்கா வேலை பார்க்கறதுல ஒரு ஆள் எடப்பாடி, குறைச்சு மதிப்பிட முடியாது. இந்த எடப்பாடியாரோட இனி போக முடியாது, டிடிவியோட போக முடியாது, இவரு ஓபிஎஸோட போக முடியாது. இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு போது வழக்கமா அதிமுகவுல இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க, அதிமுகல இருந்து திமுகவுக்கு வந்து கடுமையா வேலை செஞ்சுட்டு இருக்கிற மந்திரிங்க உண்டு. சேகர் பாபு அண்ணன் அதிமுகல இருந்து வந்தவர், செந்தில் பாலாஜி அண்ணா அதிமுகல இருந்து வந்தவர், அமைச்சர் ரகுபதி அவரும் அதிமுகல இருந்து வந்தவர். நேத்து நேரம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த குழப்பங்களுக்கு இடையில அன்வர் ராஜா எம்பி அவர் உள்ள வந்துட்டாரு, மைத்ரேயன் உள்ள வந்துட்டாரு. அன்வர் ராஜா எம்பி எல்லாம் ரொம்ப விமர்சனம் பண்ணாங்க, அதெல்லாம் கண்டுக்காம அவர் உள்ள வந்துட்டாரு. அப்ப அதிமுகவுல இருக்கிற ஒரு பெரிய தலைகள், அடுத்த கட்ட தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாரும் உள்ள வராங்க. அப்ப இன்னைக்கு இருக்கிற சூழல்ல என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் 3 முறை வந்து முதலமைச்சரை சந்திச்சுட்டு போற சூழல் இருக்கு அப்படின்னா, இவருக்கு ஒரே ஆப்ஷன் என்ன இருக்கு அப்படின்னா போய் திமுகவில் இணைவது.
ஏன்னா இவர் ஒன்றும் தனி கட்சி வைக்கல. ஐயோ திமுகவுல சேர்ந்தா நம்ம கட்சி வீணா போகும் அப்படிலாம் இல்ல. ஒரு சிங்கிள் பர்சன். ஏற்கனவே 2023லயே இவருடைய தொண்டர்கள், அதாவது இவங்க கூட இருக்கிற சகாக்கள் பலரும் டிஎம்கேல சேர்ந்துட்டாங்க. யாரு sengottaiyan கூட இருந்தவங்களே பலரும் டிஎம்கேல சேர்ந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவர் போய் சேர்றது ஒன்றும் புதுசு கிடையாது. இங்க அவமானப்படுறதை விட அங்க போய் ஜம்முன்னு ராஜா மாதிரி இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாரு போல இருக்கு. எனவே இவர் வந்து நாங்க அழைக்கிறோம் அப்படின்னு யார் சொல்றா? தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தினுடைய அவைத்தலைவர் அப்பாவு அவர்கள் சொல்றாரு, sengottaiyan திமுகவுக்கு வந்தா நாங்கள் வரவேற்கிறோம், இது முதலமைச்சரின் முடிவு என்று சொல்லி ஒரு குண்டை தூக்கி போட்டு போறாரு. அப்ப என்ன அர்த்தம்? பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, அப்பாவு அவர்கள் மூலமாக அதை மீடியா கொண்டு வராங்க. சோ sengottaiyan அவர்கள் திமுகவில் இணைய போகிறார். நீங்க தன்மானத்தை இழந்து சொந்த கட்சியில இருக்கிறாரு, தன்மானத்தை இழந்து கூட்டணிக்குள்ள இருக்கணும். இதெல்லாம் விட நான் இங்க எதிரி கட்சியா நான் நினைச்சிட்டு இருக்கிற ஒரு கட்சியா கூட இருக்கட்டும், ஆனா அது திராவிட கட்சி. அது திராவிட கட்சி மட்டும் இல்ல, மாநில சுயாட்சிக்காக போராடிட்டு இருக்கு. அந்த கட்சியில எனக்கு இருக்கிறது ஒன்றும் அவமானம் இல்லைன்னு நினைச்சிருக்கலாம். எனவே இவர் அங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, முதலமைச்சர் அதை முடிவு பண்ணுவாரு அப்படின்ற வரைக்கும் பேசியாச்சு போல இருக்கு. அதனால இன்னைக்கு என்ன எழுதிட்டு இருக்கிறாங்கன்னா, எடப்பாடியாரை விட்டுட்டு இன்னைக்கு எடப்பாடியாருக்கு சங்கூதிட்டு இந்த sengottaiyan அதிமுகவில இருந்து திமுகவுக்கு வந்து சேர போறார் அப்படின்னு பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு. ஏற்கனவே 15 நாட்களுக்கு மேலாக sengottaiyan அதிமுகவில இருந்து திமுகவுல சேர போறான்னு தான் பேசு பொருளா இருந்துச்சு. இன்றைக்கு அது உறுதிப்பட்டிருக்கு அப்படின்னு பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு இடையில தான் AK Selvaraj, அவர் யார் அப்படின்னா, இவர் எந்த பகுதிக்கு செயலாளரா இருந்தாரோ அந்த பகுதியில AK செல்வராஜ்னு ஒருத்தரை புதுசா நியமிச்சிருக்காரு எடப்பாடியார் பொள்ளாச்சி தொகுதியில. அந்த பொள்ளாச்சி தொகுதியில இவருடைய பகுதியில புதுசா வந்திருக்கிற AK Selvaraj என்ன பண்றாருன்னா, அவசர கூட்டத்தை ஒரு திருமண மண்டபத்தில் நடத்துறார். அவசர கூட்டத்தை நடத்தி இவர் போய் இங்க சேர போறான்ற செய்தி வந்ததுனால இந்த அவசர கூட்டமான்னு தெரியல, அதனால அதுக்கு நம்ம முந்திக்கிருவோம் அப்படின்றனால இந்த அவசர கூட்டம் வைக்கிறாங்களான்னு தெரியல. அந்த மண்டபத்துல அவசர கூட்டத்துல என்னன்னா, செங்கோட்டையனுக்கு எதிராக தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் அப்படின்னு பேசப்பட்டிருக்கு. என்ன தீர்மானம் நிறைவேற்றுவாங்க? 50 கார் மாறி போனா எடப்பாடியார் மேல தீர்மானம் கிடையாதான். கட்சியவே அடகு வச்சு காலி பண்ண எடப்பாடியார் மேல தீர்மானம் கிடையாது. குறைந்தபட்சம் கட்சிக்குள்ள இருந்து குரல் கொடுத்தா தீர்மானம் போட்டுருவானுங்களாம். தீர்மானம் போடுறாங்க. இதுல ஒரு உண்மையே மக்கள் தெரிஞ்சுக்கணும். அதிமுக கும்பல் முழுக்க பாஜகவுக்கு சொம்படிக்கிற அடிமைகளா தான் இருக்கிறாங்க. அது எல்லாருமே. நீங்க சசிகலாமா பாருங்க, எனக்கு பொது எதிரி திமுக, ஆனா பாஜக பரவாயில்லன்ற மாதிரி பேசுனாங்க. அவங்கள உள்ளதல்னதே பாஜக தான், அவங்கள சிஎம் ஆக்க விடாம போனதே பாஜக தான். அதே மாதிரி டிடிவி தினகரனை பாருங்க, எனக்கு அண்ணாமலையோட பிரச்சனை இல்ல, எனக்கு மேல இடத்துல பிரச்சனை இல்ல, ஆனா எனக்கு நயினாரோடைய எடப்பாடியாரோட தான் பிரச்சனை. ஆக இவருக்கு அதிமுக இருக்கிற இந்த பெரும் பண்ணையார்கள் தான் பிரச்சனை. இவருக்கு பாஜக பிரச்சனை இல்லை டிடிவி தினகரனுக்கு. இந்த டிடிவி தினகரன் 18 பேரை கூப்பிட்டு வெளியே போனப்ப அவர் ஒண்ணுமில்லாம ஆக்குனது பாஜக தான், சரிங்களா? அப்படியே இன்னும் இந்த பக்கம் வாங்க, ஓபிஎஸ் தர்ம யுத்தம் செய்ய வச்சதே பாஜக தான். இன்னைக்கு அசிங்கப்படுத்தி அவர் எழுதின கடிதத்தை அவர் சந்திக்கணும்னு சொன்னப்போ அவரை சந்திக்க மாட்டேன்னு சொல்லி கேவலப்படுத்தி அது ஒரு பெரிய சர்ச்சையாகி அவமானப்பட்டு வெளியேறி இருக்கிறார். அப்ப அவரும் என்ன சொல்றாரு, பாஜகவை எதிர்க்க மாட்டாரு, ஓபிஎஸ் தான் எதிர்க்கிறாரு. அவரும் திமுகவோடு தான் எங்களுக்கு முரண்பாடுன்னு சொல்றாரு. அப்ப இந்த கும்பல் ஃபுல்லா நீங்க பாத்துக்கோங்க, எல்லாருமே திமுக எங்கள் எதிரின்னு சொல்றாங்களே ஒழிய ஒருத்தரும் பாஜக எதிரின்னு சொல்லல. கொள்கை எதிரியாக தமிழ்நாட்டின் உரிமைக்கு எதிராக இருக்கிற பாஜகவை எதிரினே சொல்லனா இவங்கெல்லாம் பார்க்கவே பரிதாபத்துக்குரியவர்களா இருக்கிறாங்க. அப்ப இது எல்லாம் தனியா கிடந்தாலும் ஒண்ணுதான், ஒன்னா சேர்ந்தாலும் ஒண்ணுதான், பாஜகவுக்கு சொம்படிப்பாங்க. அப்படித்தான் இவங்களை புரிஞ்சுக்கிற ஒரே பாயிண்ட்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பக்கம் நீங்க எப்படியே வந்தீங்கன்னா தொண்டர்களுக்குன்னு ஒரு திங்கிங் இருக்கும்ல. கட்சி 30% ஓட்டுல இருந்து 25 20 போயிருச்சு. இனி அடுத்த தேர்தல 10 12 போப்பதான்னு தெரியல நமக்கு. அப்ப கட்சி டவுன் ஆயிட்டே இருக்கு, வாக்கு சதவீதம் குறைந்துகிட்டே இருக்கு. தென் மாவட்டங்கள்ல போனா முக்குலத்தோர்கள் விரட்டி அடிக்கிறாங்க, இவங்களுக்கு எதிராக போஸ்டர் ஓட்டுறாங்க. இப்படியான ஒரு கசமுசா சூழ்நிலையில தான் எடப்பாடியார் இருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுக்க எடப்பாடியாருக்கெல்லாம் முடியாது, தெரியாது. நேரா ஸ்ட்ரைட்டா முதுகுல குத்துனா அது எடப்பாடியாருக்கு நல்லா வரும். இந்த சூழ்நிலை தான் தொண்டர்கள் கடுப்பாகி எடப்பாடியார் சங்காத்தமே வேணாண்டாப்பா, இந்த அதிமுக இருக்கிறத விட என் ஜோலியை பார்த்து வேலையை பார்த்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேலம் அரிசிப்பாளைய பகுதியில சத்திரம் மேம்பாலத்துல அதுக்கு அடியில அப்படியே அள்ளி எரிஞ்சிட்டு போயிருக்காங்க. உறுப்பினர் கட்டையெல்லாம் மொத்தமா வாங்கிந்தா அப்படின்னு தூக்கி எரிஞ்சிருக்காங்க. ஆக கட்சி உறுப்பினராக இருக்கிறது கூட அவமானப்பட்டுக்கிட்டு அதிமுக காரங்க வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடியாரினுடைய கொள்கையற்ற முடிவுகளால் அவமானமா இருக்கு. நீ அமித்ஷாவை செஞ்சுட்டு முக்காடு போட்டுக்கிட்டு வெளியே வந்தீங்கன்னா அதிமுக தொண்டன் என்ன நினைப்பான்? என்னடா நம்மள இப்படி அசிங்கப்படுத்திட்டே இருக்காரு இந்த ஆள் நினைக்க மாட்டாரா? எதுக்காக மூஞ்சியில போட்டு வரணும்? ஏன்னா கொள்ளையடிக்க போன உள்துறை அமைச்சரை பார்த்துட்டு நீங்க பேச போறீங்க, உங்க கட்சி கூட்டணியில இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். முதலையாவது முக்காடு போட்டு போனீங்க, அது இப்ப கூட்டணி இல்ல, அதனால சந்தேகப்படுவாங்க, நீங்க மூஞ்சியை மறைச்சிட்டு கூட வரலாம். இப்பதான் வெட்ட வெளிச்சமாயி போச்சு, அப்புறம் எதுக்கு மூஞ்சியில போட்டு வர்றீங்க? அப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், அதிமுகவினுடைய நடவடிக்கைகள், எடப்பாடியாரினுடைய நடவடிக்கைகள், அதிமுக தலைவர்களினுடைய கொள்கையற்ற பிடிவாதங்கள், ஒருங்கிணைப்பு இல்லாத அரசியல் தன்மை, இதெல்லாம் சாமானிய உழைக்கிற அதிமுக தொண்டர்கள் மத்தியில் எரிச்சலை, எதிர்ப்பை, அதிருப்தியை உருவாக்கி இருக்கிறது என்பதைத்தான் இந்த சீட்டை தூக்கி எறிஞ்சு அந்த உறுப்பினர் அட்டை தூக்கி எறிஞ்சது நமக்கு காட்டுதுன்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் இன்னைக்கு எடப்பாடியாரை விட்டுட்டு sengottaiyan திமுகவில் இணைவார் அப்படின்னு ஸ்ட்ராங்கா பேசப்பட்டுட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.